கர்த்தர் உங்களை உங்கள் ஊழியத்தை நிறைவு ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமென்.
சுபா சுபா இளங்கோ, சாரி, நான் தவறுதலா எழுதிவிட்டேன். ஆமேன், ஆமேன்.
ஆமென். நன்றி.
தொடர்ந்து நாங்கள் ஒரு கவிதையை கேட்போமா? Praise sister Karuna,
Praise the Lord, uncle.
உங்கள் கவிதையை கொண்டு வாருங்களேன்.
ஓகே, நன்றி அப்பா. சொல்லோவியம் வேதாகமத்திலிருந்து இந்த கவிதையை எடுத்து வருகிறேன். இந்த இந்த சொல்லோவியம் வேதாகமத்தின் பதிப்பாசிரியர்கள் ராவண்ணா ஆசைத்தம்பி, டி எல் சுவி, தானா தீனா, நவ நவநீத கிருஷ்ணன். இவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த சொல்லோவியம் வேதாகமத்தில் அநேக கேள்விக்கு விடைகள் இருக்கிறது. எல்லாரும் இந்த வேதாகமத்தை வாங்கினால் நன்று என்று நான் எனக்குள் ஆசைப்படுகிறேன். பரிசுத்த வேதாகமம் தலைப்பு வந்து பரிசுத்த வேதாகமம். இது ஓவிய சொற்களின் களஞ்சியம். இது ஓவிய சொற்களின் களஞ்சியம். மனங்களை சிற்பமாக்கும் சுத்திக்கல்லும் சிற்றுளியும். மனங்களை சிற்பமாக்கும் சுத்திக்கல்லும் சிற்றுளியும். இங்கு கலைந்த வாழ்வுகள் கண்டெடுக்கப்படும். இங்கு கலைந்த வாழ்வுகள் கண்டெடுக்கப்படும். உடைந்த இதயங்கள் ஒட்டப்படும். உடைந்த இதயங்கள் ஒட்டப்படும். கொஞ்சம் சுமைகளுடன் வந்திருக்கலாம், கவலை வேண்டாம், ஒரு தோள் இங்கு காத்து கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் சுமைகளுடன் வந்திருக்கலாம், கவலை வேண்டாம், ஒரு தோள் இங்கு காத்து கொண்டிருக்கிறது. கன்னங்களில் கண்ணீரா துவள வேண்டாம், துடைக்க பரபரப்புடன் பத்து விரல்கள். கன்னங்களில் கண்ணீரா துவள வேண்டாம், துடைக்க பரபரப்புடன் பத்து விரல்கள். சாய்ந்து கொள்ள ஒரு மார்பு பாசமுடன், கவலைகளால் கசந்து போனோரே. சாய்ந்து கொள்ள ஒரு மார்பு பாசமுடன், கவலைகளால் கசந்து போனோரே. ஜீவ மர நிழல் வசனங் வசனங்கள் அண்டை சற்று சாய்ந்து இளைப்பாருங்கள். ஜீவ மர நிழ மரநிழல் வசனங்கள் அண்டை சற்று சாய்ந்து இளைப்பாருங்கள். இது புண்ணிய தீர்த்தம் பாவங்களை கழுவும். இது புண்ணிய தீர்த்தம் பாவங்களை கழுவும். இது பரலோக வெளிப்பாடு தேவனை காண. இது பரலோக வெளிப்பாடு தேவனை காண. இது காலத்தின் கண்ணாடி உங்களை ஆராய. இது காலத்தின் கண்ணாடி உங்களை ஆராய. இதன் வீதியில் விசுவாசத்துடன் உலாவுவோர் காற்றின் சிறகேறி நட்சத்திர கூடுகளை எண்ணி மகிழ்வீர். இதன் வீதியில் விசுவாசத்துடன் உலாவுவோர் காற்றின் சிறகேறி நட்சத்திர கூடுகளை எண்ணி மகிழ்வீர். துயரங்கள் இயல்பானவையாக இருக்கலாம். இதனை சுமப்போருக்கோ சுமப்போருக்கோ அவை இனிமை. துயரங்கள் இயல்பானவையாக இருக்கலாம். இதனை சுமப்போருக்கோ அவை இனிமை. கருப்பு அட்டை புத்தகம்தான், ஆனால் கருப்பு தங்கம்.
கருப்பு அட்டை புத்தகம்தான், ஆனால் கருப்பு தங்கம். இதனால் மனங்களை வெளுத்தவர் கோடிகள். இதன் வீதியில் கண்கள் உலாவும் போது, இதனால் மனங்களை வெளுத்தவர் கோடிகள். இதன் வீதியில் கண்கள் உலாவும் போது இதயத்தின் வீதியில் ரோஜா மலரிதழ் பனிமுத்தம் தரும். இதயத்தின் வீதியில் ரோஜா மலரிதழ் பனிமுத்தம் தரும். மரணம் மனித வாழ்வுக்கு சிலுவையாகலாம். இங்கே சிலுவையால் மரணத்துக்கு முடிவை காணலாம். மரணம் மனித வாழ்வுக்கு சிலுவையாகலாம். இங்கே சிலுவையால் மரணத்துக்கு முடிவை காணலாம். மரணத்தின் முன் அறைகூவ அடியெடுத்து கொடுக்கும் இந்த கடலில் மூழ்கினால் நீங்கள் முத்து இன்றி மீள்வதில்லை. மரணத்தின் முன் அறைகூவ அடியெடுத்து கொடுக்கும் இந்த கடலில் மூழ்கினால் நீங்கள் முத்து இன்றி மீள்வதில்லை. ஆமென். Praise the Lord, uncle.
ah ஆமென், ஆமென். நன்றி. பரிசுத்த வேதாகமத்தின் அஸ்திபார வார்த்தை மாறி அருமையா எடுத்து கூறினீர்கள்.
ஆமென்.
இந்த வார்த்தையை வியாழக்கிழமை முப்பத்தி ஆறாம் தேதி பின்னேரம் இதை கொண்டு வாருங்கள். காரணம், இந்த வசனத்தை எல்லோரும் கேட்க வேண்டும். அந்த வேதா பரிசுத்த வேதாகமத்தை பற்றி என்னென்ன எழுதியிருக்கிறதோ அவருடைய வெளிப்பாட்டை நன்றாக கூறுங்கள். எனவே தயவு செய்து முப்பத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை கொண்டு வந்து கூறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நிச்சயமா, நிச்சயமா.